அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் அருளிய திருவாசகத்திலே ஐம்பத்தோரு பதிகங்களில் முதல் பதிகமாக இடம்பெற்றுள்ள சிவபுராணத்திலே ஒவ்வொரு வரியாக சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய தலைப்பு முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். எதை உரைப்பேன்? அதற்கு முத வரி பாருங்க. சிந்தை மகிழ சிவம் புராணம் தன்னை. நம்மளை வந்து சிந்தை மகிழணும்னு அவர் சொல்லிட்டார். ஆனால் மாணிக்கவாசகர் திருவாசகம் முழுவதும் அழுது புலம்பி தள்ளியிருக்கிறார். ஏன்னா மணிபத்திர பாண்டியன்ட்ட வந்து அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறாரு. அப்போ அமைச்சருடைய பணிகளில் ரொம்ப தீவிரமாக ஈடுபடுறாரு. sivan அடியாரா கூட இல்லை. அப்போ குதிரைகளுக்கெல்லாமே காலாட்படையில் குதிரைகளுக்கெல்லாமே வயதாகி விட்டது. எப்போதும் வருடா வருடம் அந்த பெருந்துறை பக்கமாக கப்பலில் அரபு குதிரைகள் எல்லாம் விற்பனைக்கு இறங்கும். எல்லா நாட்டு மன்னர்களும் அங்கே தான் போய் அந்த குதிரைகளை கொள்முதல் செய்வார்கள். அப்போ அதுக்கு அமைச்சர் அனுப்புகிறாங்க. அதுக்கு பொற்காசுகளை வாங்கி கொண்டு போய் கொண்டே இருக்கிறவர் அங்கே ஒரு ஜோதி புலம்பா ஒருத்தர் உட்காந்தி சீடர்களுக்கெல்லாம் போதிச்சுக்கிட்டு இருக்கிறார். இவர் குதிரை வாங்க போனவர் அதை மெய் மறந்து இந்த சிவஸ்வரூபத்தில் இருந்த சிவபெருமானுடைய சொல்லிலே அந்த அழகுல மயங்கி அப்படியே உட்கார்ந்துருக்கிறார். ஏன்னா அவன் தான் தேச நடி போற்றின்பார். தேசம்னா தேஜஸ். நம்ம அதை மேற்கொண்ட வரிகளில் கடந்து வருகிற பொழுது அது எப்பேற்பட்ட ஒளி என்பதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ இங்கே உட்கார்ந்து போனவர் அப்படியே உட்கார்ந்து மெய் மறந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார். கனவு போல இருக்கு. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்களெல்லாம் சொப்பனம் தானோ என்பது போல ஒரு சொப்பனத்தில் நடப்பது போல அவருக்கு அந்த பிம்பம் காட்சியானது இருக்குது. அதையெல்லாம் முடிந்த பிறகு சிவபெருமான் தன் முன்னாடி இருந்த சீடர்கள்லாம் நான் அழைச்சிட்டு போகிறேன், கைலாய மலைக்கு வந்துருங்க, முக்தி தருகிறேன்னு அழைச்சிட்டு போகிறாரு. இப்போ இந்த இடத்துல மாணிக்கவாசகர் நின்றுக்கிறாரு, அவங்களோட போகல. முக்தினாக்கா அது ஏதோ மரணம் போல இருக்கு, நம்ம என்ன சிவத்தை அடையணும், இந்த பேரின்பம் அனுபவிக்கணும், அதுக்கப்புறம் அதில் அடையணுமேன்னு சொல்லி அதுக்கு அவர் போகலை. sivan ஐ பற்றியவர்களுக்கு இறப்பே கிடையாதுங்க. எப்படி இவ்வளவு தூரம் அடித்து சொல்றீங்க? இறப்பு கிடையாதுன்னா பிறப்பு கிடையாது.
நம்ம ரமண மகரிஷிகிட்ட தான் கேட்பாங்க, பிறப்புறதுக்கு முன்னாடி நீங்கள் எதுவாக இருந்தீங்கன்னு கேட்பாங்க, இறந்த பிறகு எதுவாக ஆக போறீங்க. அப்பதான் அவர் தன்னுடைய இதில் அவர் சொல்லுவார், பிறப்பதற்கு முன்னால் எதுவாக இருந்தேனோ இறந்த பிறகு அதுவாகவே ஆகிவிடுவேன். அது எது வேணா இருக்கலாம், காற்றாக இருக்கலாம், நீராக இருக்கலாம், நெருப்பாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம். அது சொல்லுகிற பொழுது நான் பிறப்பதற்கு முன்னால் எதுவாக இருந்தேனோ இறந்த பிறகு அதுவாகவே ஆகிவிடுவேன். அவ சிவனை பற்றி கொண்டவர்களுக்கு பிறப்பு கிடையாது. அப்ப யாருக்கெல்லாம் இறப்பு கிடையாது? பிறப்பு யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு இறப்பு கிடையாது. அப்ப sivan அடியாரா போறவங்களுக்கு மறு பிறப்பும் கிடையாது, பிறக்காதனால இறப்பும் கிடையாது. அந்த முக்தி நிலைக்கு நான் கூட்டு போறேன்னு அந்த சீடர்கள்லாம் கூட்டு போயிடுறாரு. அப்ப அந்த தவறை விட்டுட்டு ஐயையோ நானும் நீ கூப்பிட்டப்ப வரலையேங்கிற புலம்பல் தான் அந்த திருவாசகமே. அப்ப அழுது அழுது அவர் பாடியதை நம்மளை சிந்தை மகிழ அதை பாட சொல்றாரு. சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை எப்படி சொல்லணுமா? முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். இந்த சிந்தை மகிழ நம்ம சொல்லுகிற பொழுது நம்ம இப்ப sivan அடியார் ஆயிட்டோம். அதனாலதான் இந்த திருவாசகம் நம்ம கையில எடுக்கிறோம். திருவாசகம் நூல் நம்ம கண்ணுல படுது, திருவாசகம் சம்பந்தப்பட்ட வசனங்கள் நம்ம காதுகளில் விழுகுது, நம்ம எண்ணங்கள் அந்த திருவாசகத்தை சிந்திக்குது. அப்ப சிந்திக்கிற பொழுது நம்ம sivan அடியார் ஆயிட்டோம். அப்ப sivan அடியார் ஆன பிறகு நம்ம பாவம் செய்ய போறதில்லை. அப்ப இது சொல்ல சொல்ல என்ன ஆகுமா, முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். அந்த முன்னாடி வந்த வினையெல்லாம் ஓஞ்சு போகுமா. அந்த அளவுக்கு அது சொல்லணுமா. அந்த கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதியிருப்பார் பாருங்க, மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனேன்னு எழுதியிருப்பார். மார்கழி மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த புல் வெளியில மற்ற மூங்கில் இலைகள்ல அந்த பனி படர்ந்து இருக்குமா. அந்த பனி படர்ந்து இருக்கிற பொழுது அந்த சூரியன் வர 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 இது அப்படியே மெல்ல வாங்குமா. அதை வந்து அதை லயிச்சு அதை பாடுவார். மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனே. இப்ப இந்த இடத்துல கதிரோனா யார் இருக்காரு? சிவபெருமான் இருக்காரு. மூங்கில் இலை மேல எப்படி பனி படர்ந்து இருக்கிறதோ, நம்ம முற்பிறவியில சிவனடியாராக இல்லாத போது நாம் செய்த பாவங்கள் முன் வினை முன் வினை முழுதும் ஓய உரைப்பன் யானை. இப்ப இது சொல்ல சொல்ல அந்த சூரியன் இல இல அந்த கதிரனுடைய வெப்பத்துல அந்த மூங்கில் இலை மேலே படுத்திருக்கக்கூடிய பனியை வாங்கிக்குமா அது சூரியன் கதிர். அதுபோல இந்த சிவனுடைய அந்த இது திருவாசகத்தை நாம் சொல்ல சொல்ல முற்பிறவிலே நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் இந்த பனி போல காய்ந்து விடும், ஓய்ந்து விடும். அதை தான் அவர் சொல்லுகிறார். அப்ப சொல்லுகிற பொழுது அகமகிழ்ச்சியோடு அதை சொல்லணும். ஒரு பெற்றோர் வந்து குழந்தையினுடைய பெயரை கூப்பிடும்போது எவ்வளவு ஆசையாக பிரியமாக கூப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் ஒரு செல்ல பிராணி இருக்கும்போது அதை எவ்வளவு ஆசையாக இது பண்ணுவோம். ஒரு காதலன் காதலி பேரை, காதலி காதலன் பேரை அந்த சொல்லுகிற பொழுது எவ்வளவு ஈடுபாடு. அந்த ஈடுபாட்டை விட பன்மடங்கு சிந்தை மகிழ்ச்சியோடு இந்த சிவபுராணத்தினுடைய வரிகளை நாம் வாசிக்கணும். வாசிக்க வாசிக்க என்னாகும், பாலடைஞ்ச பங்களாவா இருக்கிற நாம ஒரு ஒயிட் ஹவுஸ் ஆயிடுவோம், வெள்ளை மாளிகை ஆயிடுவோம். செங்கல் குவியலாக குட்டி கிடக்கிற குட்டி சுவராக இருக்கிற நாம் சீன பெருஞ்சுவராய் எழுந்து நிற்போம். அப்ப நம்ம எழுந்து நிற்கிறது எங்க? இங்க நம்ம பரங்கி மலை மாதிரி குறுகி கிடக்கிற நாம் இந்த சிவபுராணத்தை சொல்ல சொல்ல, வாசிக்க வாசிக்க, நேசிக்க நேசிக்க இமய மலை போல் எழுந்து நிற்போம். நான் நிறைய முற்றோதுதல் போயிட்டாங்க, எப்பயும் சிவபுராணம் படித்து கொண்டே இருப்பேன். அப்ப அதுக்கு ஒரு எல்லை இருக்கான்னா கண்டிப்பாக அது எல்லை இல்லை. இந்த ஜீவன் இருக்கிற வரைக்கும் நீங்க அதை உச்சரித்து கொண்டே இருக்கலாம். தெரியாதவர்கள், இப்ப வாசிக்க தெரியாதவங்க இருப்பாங்க, sivan மேல ஒரு பைத்தியமா இருக்கும். அந்த சிவபுராணத்துல மாணிக்கவாசகர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத அனுபவிக்க வாய்ப்பு இல்லாம இருக்கும். அவர்களையெல்லாம் நீங்க ஒரு ஆலயத்துல பொது இடத்துல சந்தி சந்திக்கிற பொழுது அவர்களை நீங்க அதை சொல்லணும். அந்த சிந்தனையை அவர்களை தூண்டணும். அது பின்னாடி அது வரும், அந்த வரிகளே வரும். தூண்டுவது கவிஞர் வாலிதான் சொல்லுவார். ஊக்குவிப்பான் ஒருத்தன், ஊக்குவிக்கிறவனை ஊக்குவிக்க ஆள் இருந்தா தேக்கு வைப்பான் அப்படிம்பார். அப்ப ஊக்கப்படுத்துவது, ஒருத்தர் வந்து தூண்டுவது, நல்ல சிந்தனைகளை தூண்டுவது, பக்தி மார்க்கத்திலே அவர்களை ஈர்ப்பது. நீங்க அந்த வேலையெல்லாம் செய்யுங்க, நீங்க புது பாவங்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்க. செய்ய நேரம் இருக்காது, செய்ய தோணாது எந்த உயிர்களுக்கும். அது என்ன போடுறாரு, முந்தை வினை முழுதும். நான் முந்தை வினையில எனக்கு ஒரு பேருந்துல நான் ஏறுறேன்னா எனக்கு எந்த இருக்கையில உட்கார போறேங்கிறது எனக்கு தெரியாது. முதல்ல இருக்கை இருக்கிறதாங்கிறதும் தெரியாது. அந்த பயணத்தை நான் சொகுசா உட்கார்ந்துக்கிட்டு போவேனா இல்லை ஒரு துயரத்தோடு நின்று கொண்டு பயணிப்பேனா என்பதே எனக்கு தெரியாது. அப்ப இங்க கண்ணு முன்னாடி நடக்கிற ஒரு பேருந்துல கண்ணு முன்னாடி ப பேருந்து வருது, அதுக்குள்ளே நான் எங்கே போய் என்னை இருத்திக்க போகிறேங்கிறதே எனக்கு தெரியாது, என் கையிலையும் இல்லை. எது காலியாக இருக்குதோ அங்கே நான் போய் உட்கார போகிறேன். அப்போ முந்தை வினை முழுதும், முந்தை வினைனா புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாய் பல்விருகமாகி பாம்பாகி தேவர்களாய் மனிதர்களாய் கணங்களாய் எதுன்னு நம்ம சொல்ல முடியும். ஓரறிவோடு பிறந்திருப்பேனா, ஈரறிவோடு பிறந்திருப்பேனா, மூன்றறிவோடு பிறந்திருப்பேனா, நான்கு அறிவோடு பிறந்திருப்பேனா, ஐந்தறிவோடு பிறந்திருப்பேனா, ஆறறிவோடு பிறந்திருப்பேனா என்று எப்படி என்னால் யூகிக்க முடியும்? ஆனால் மொத்தமாக அவர் சொல்றாரு, இப்ப நீ சிந்தை மகிழ நீ அதை சொல்லு, முந்தை வினை முழுதும். அது எத்தனை பிறவி எடுத்தோம்னு நமக்கு தெரியாது. நமக்கு முன்னாடி எவ்வளோ பேர் இறந்துருப்பாங்கன்னு தெரியாது. ஆற்று மணலை என்று விட முடியுமா? இரவு நேரத்தில் அகன்ற வானத்தில் இந்த நட்சத்திர கூட்டத்தை நம்மால் எண்ணிவிட முடியுமா? நமக்கு முன்னால் இறந்தவர்கள் எவ்வளவு பேருன்னு நமக்கு தெரியுமா? எத்தனை கோடி பேர்? நமக்கு பின்னாடி இறக்க போறவங்க எத்தனை கோடி பேர் நமக்கு தெரியுமா? அதான் ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கடந்து போய் எவ்வளவோ பேர், எந்த கணக்கு எதுவுமே தெரியாது. அதாவது முந்தை வினை முழுதும். அந்த முந்தை வினையில வந்து நான் ஒரு நல்லவனாக இருந்திருந்தால் என்னுடைய வினை குறைய போகிறது, கெட்டவனாக இருந்திருந்தால் பாவம் அதிகமாக போகுது. அதனாலதான் நம்மளுடைய மூதுரையில வினை விதைத்தவர்கள் வினை அறுப்பார்கள். தினை விதைத்தவன் தினை அறுக்க போறான். நான் முற்பிறவில வினை விதைத்திருந்தால் இப்ப வந்து அதனுடைய அறுவடையை நான் செய்தே ஆக வேண்டும். ஒருத்தன் வீட்டுல வந்து நெற்களஞ்சியமா கிடக்கு, ஒருத்தன் வீட்டுல கம்பு சோளமா கிடக்கு, என் வீட்டுல மட்டும் பாவ மூட்டையா கிடக்குன்னா இந்த பாவ மூட்டையில வந்து நான் அறுவடை செய்ததை இங்க சேர்த்து வைக்கிறேன்னா நான் முற்பிறவில விதைச்சிருக்கேன். விதைச்சது தான் கடவுள் என் கையால என்னை அறுக்க வைக்கிறான். அதை அறுத்து தான் அந்த பாவ மூட்டையை நான் அங்கே வச்சிருக்கேன். அப்போ அது கரையணும், அந்த பாவ மூட்டையை கொடுத்துடணும், அந்த பாவ மூட்டை இல்லாமல் போகணும். அதுதான் முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். நான் இது சொல்ல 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 அந்த பாவங்கள் அதுவாகவே ஓடிடும். அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்கள் வாழுகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அலைவரிசையை அந்த பகுதியில கட்டி வச்சிருப்பார். அதுக்குள்ள வருவ வரக்கூடிய விலங்குகளா இருந்தாலும் மனிதர்களா இருந்தாலும் சுயத்தை இழந்துவிடும். சுயத்தை இழந்து விட்டு அந்த சித்தனுடைய சிந்தனைக்கேற்ப அது நடக்கும். இன்னும் உதாரணத்துக்கு சொல்ல போனால் அந்த ஆசிரமத்துக்குள்ள அந்த ஒரு குளம் இருக்குன்னு வைங்க. அந்த குளத்துல புலியும் சிங்கமும் மானும் பக்கத்துல பக்கத்துல நின்று தண்ணி குடிக்கும்.
சிங்கம் தான் ஒரு சிங்கம் என்கிற சுபாவத்தை இழந்து விடுவிடும். மான் வந்து தான் ஒரு மான் என்கிற சுபாவத்தை இழந்துவிடும். அப்ப சிங்கத்துக்கு அந்த கொலை வெறி மறந்து போகுது. மானுக்கு தான் பயப்படணும், அஞ்சு நடுங்கணுங்கிற எண்ணம் மறந்து போகிறது. ஏங்க அங்கே சித்தருடைய அலைவரிசைக்குள்ளே இருக்கிற பொழுது அவைகள் சுயத்தை இழந்து விடுகின்றன. அப்ப சிங்கமும் மானுமே ஒரு சித்தருடைய அலைவரிசை கட்டில தங்களை இழந்து சொக்கி நிற்கிற போது ஆறறிவு படைத்த நாம் சிவாலயத்துக்குள்ள போனா நாம நம்ம சுயத்தை இழந்துடக்கூடாதா? இழந்துதான் ஆகணும். அதான் விடாம வந்து ஒரு அரசனுக்கு ஞானம் வேணும். அந்த ஊருக்கு ஒரு சாமியார் வந்திருக்கிறார். போகும்போதெல்லாம் அவனுக்கு ஒரு பேர் ஆவல், என்னையும் எப்படியாவது தீட்சை கொடுத்து என்னை அந்த ஆன்மீகத்துல சேர்த்துக்குங்க அப்படிங்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், நான் செத்த பிறகு வான்றார். மீண்டும் மீண்டும் அவன் வருகிறான், நான் இது போல அரசன், எனக்கு வந்து இந்த இதை கொடுங்க. அப்பயும் அவர் சொல்றாரு, நான் செத்த பிறகு வான். அவனுக்கு அது புரியல. அதுக்கப்புறம் தான் சொல்லுகிறார், உனக்குள்ள நான்கிற எண்ணம் மேலோங்கி நிற்கிறது, அந்த நான்கிற எண்ணம் இறந்த பிறகு நீ வான்றார். அப்ப அந்த ஒவ்வொரு மனிதனுக்குள்ள அவன் அந்த சுயத்தை இழக்கணும் இல்லையா? சரியை, கிரியை, யோகம், ஞானம். இப்ப சரியை வந்து சரியா இருக்க வேண்டாமா? அப்ப வருகிற பொழுது நம்ம எங்க கழட்டுறோம்? காணொளி இது காலனியை வந்து வெளியிலேயே கழட்டி விட்டுறோம். அந்த கழட்டி விடுகிற பொழுது நம்மளுடைய சுயத்தை அங்கே இழந்துடணும். ஒரு sivan அடியாரா நம்ம உள்ள போகணும். அதில் ஞானம் வந்து எனக்கு திருநாவுக்கரசு சாமிகள் மாதிரி நான் எண்பத்தோரு வயது வரைக்கும் படித்தவன் என்பதெல்லாம் தேவையே இல்லை. இல்லை நான் வந்து கண்ணப்பர் மாதிரி எனக்கு எழுத படிக்கவே தெரியாதவங்களாம் இல்லை. அங்கே எல்லாம் ஒரே தட்டு தான். நன்றாக படித்து வேதமெல்லாம் அறிந்து வேறு மார்க்கம் போய் திரும்பிய திருநாவுக்கரசருக்கு எண்பத்தோரு வயதுல தான் அருள் பாலிக்கிறாரு. கண்ணப்பனுக்கு எதுவுமே தெரியாது. நம்ம போல ஒரு சாதாரண ஒரு கடனிலை அதையெல்லாம் சொல்லி இதில் அழுகுறார். அந்த அளவுக்கெல்லாம் கூட நான் தியாகம் பண்ணலையே என்பதாக அவர் சொல்லி அழுகிறார். அதனால அந்த ஆலயத்திற்குள்ள போகிற பொழுது கொடி மரம் இருக்கிறது, பலி பீடம் இருக்கிறது. அந்த கொடிமரம் எதை குறிக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆன்மீக நெஞ்சங்கள் அனைவருக்குமே. அந்த கோயிலில் என்ன திருவிழா வருகிறதோ அதை பறைசாற்றுவதுதான் அந்த கொடி. நம்மளுடைய பாராளுமன்ற கட்டிடத்திலும் சட்டமன்ற கட்டிடத்திலும் சுதந்திர தினத்திற்கு, குடியரசு தினத்திற்கு நம்ம கொடியேற்றுவோம்.
சாதாரணமாக அது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு ஏன் தேசிய கொடி பறக்கிறது? இன்றைய தினம் சுதந்திர தினம்ப்பா, இன்றைக்கு குடியரசு தினம். இப்படி நம்ம எப்படி வந்து அந்த கொடியை வைத்து அந்த நாட்டினுடைய என்ன நிகழ்ச்சிங்கிறத நாம நாம மாத்திரம் இல்லை, உலக நாடுகளே அதை எல்லாமே தெரிஞ்சுப்பாங்க. அப்போ அது ஒரு பரிபாசை, அது வந்து சொல்லுது அந்த நாட்டுக்கு அந்த தேசிய கொடி ஒரு செய்தியை சொல்லுகிறது. நாம் சுதந்திரம் அடைஞ்சு இவ்வளோ நாள் ஆகுது, அந்த நாளைய விழா அதை நம்ம கொண்டாடுகிறோம். அதுபோல் எல்லா ஆலயங்களிலும் அது எந்த கடவுளாக இருந்தாலும் ஒரு கொடிமரம் இருந்தால் அந்த கொடிமரத்தில் இப்போ ஐயப்ப இதில் வந்து மண்டல பூஜை, மகர பூஜை ரெண்டு இருக்கு இல்லையா? மண்டல பூஜைக்கு ஒரு கொடி பறக்கும், மகர ஜோதிக்கு ஒரு கொடி. அதுபோல் எல்லா சிவாலயங்கள்லேயும், சிவ ஆலயங்களில் எந்த ஆலயத்துக்கு போனாலும் நீங்கள் கொடிமரத்தை வணங்க வேண்டும். ஏன்னா அந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவு பலகை அது. அந்த காலத்தில் எழுத்து படிக்க எல்லாருக்கும் தெரியாது, இந்த கொடியை வைத்து கண்டுபிடித்து கொள்வாங்க. இன்னும் கூட நம்ம முன்னோர்கள் பாருங்களேன், எல்லா பேருந்து நிலையங்கள்லாம் பார்த்தா பொது கழிப்பிடம் இருக்கும். அதில் வந்து ஆண்கள் பெண்கள்னு எழுதியும் போட்டிருப்பாங்க. எல்லாருக்கும் எழுத படிக்க தெரியுமா? அதனால் என்ன பண்ணுவாங்க, ஆண் படமும் பெண் படமும் போட்டிருப்பாங்க. அதுக்கு தான் அந்த இது. அவசரத்தில் இவன் படிக்கவும் மாட்டான், படிக்க தெரிஞ்சவனும் படிக்க மாட்டான், அதை அவசரமாக ஓடுவான். அதனால தான் அந்த இது. அப்போ இந்த அடையாள மொழின்னு ஒன்று நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது எப்பயுமே. இப்போ ராவணன் சீதையை தூக்கி கொண்டு போகிற பொழுது ஒன்று ஒன்றா கலட்டி போட்டுட்டே போகிறா. தன்னுடைய சீதை தன்னுடைய ரூட்டு எப்படி போடுறா பாருங்க. ஃபஸ்ட்டு போட்ட கூகுள் மேப்பே அதுதான். ஒன்று ஒன்றா கலட்டி கலட்டி தன்னுடைய ஆபரணங்களை, கொலுசு, ஒட்டியானம், தோடு, கழுத்தில் உள்ள எல்லாத்தையும் அப்படியே போட்டுக்கொண்டே போகிறார். அப்போ அதுதான் அந்த பாதை, அது வந்து அடையாளம். அது அதுதான் அடையாள மொழி என்பாங்க. எழுத்து வடிவம் பெறுவதற்கு முன்னால் இந்த நாடகங்கள், காப்பியங்கள்லாம் இயல் இசை நாடகம் மாதிரி இது உருவாகிறதுக்கு முன்னால் இதெல்லாம் வந்து ஒரு அடையாள மொழி. அதெல்லாம் எல்லா ஆலயங்களுக்கு போகிற பொழுது நம்ம அந்த கொடிமரத்தை பார்த்தால் நம்ம தெரிந்து கொள்ளலாம், இந்த கும்பாபிஷேகம் நடக்க போகுது, இந்த திருவிழா நடக்குது என்பதை நம்ம அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக இருப்பது பலிபீடம். பலிபீடத்தில் உயிர்களை பலியிட வேண்டாம். நம்ம நம்மளுக்குள்ள இருக்குது இல்லையா அந்த கோபம், காமம், இது போல் அந்த மும்மலங்கள், அது எல்லாத்தையும் பலி கொடுத்துடணும். அங்கே அங்கே செருக்கு இருக்கக்கூடாது. அங்கே கடவுள் வந்து யாரு? ஈசன் தான், அவன் தான் முதலாளி. இந்த பண்பாடு இன்னமும் இங்கே இல்லை. நம்ம இதில் வந்து பிரிச்சிடுறாங்க எல்லா ஆலயங்கள்லையும். நூறுரூபா தரிசனம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கருவறையிலே போய் பக்கத்தில் வாசலில் உட்காந்துக்கிறது. பொது தரிசனத்தில் இருக்கிறவங்க பத்து வளைவுகளுக்கு தாண்டி சவுக்கு கம்பம் தாண்டி அந்த பக்கம் நிற்கிறது. அந்த வேறுபாடை அறநிலைத்துறை விழித்து கொண்டு களைய வேண்டும். இறைவனுக்கு முன்னால் எல்லாம் சமம். பத்தாயிரம் ரூபாய் நிதி கொடுத்தவனும் கோயில் கும்பாபிஷேகத்தை எடுத்து நடத்துகிறவனும் பத்து ரூபாய்க்கு சூடம் ஏற்றுகிறவனும் எல்லாம் சமமாக அங்கே பாவிக்கப்பட வேண்டும்.
மேலை நாட்டில், அரபு நாட்டில், துபாயில் நோன்பு திறக்கிற ரமலான் மாதம் ஒரு கார் ஓட்டுநர் அங்கே போய் தொழுகிறதுக்கு போனாராம். அப்போ அந்த நாட்டினுடைய அரசன் வந்துட்டார். வந்துட்டு அவரும் பக்கத்திலே மண்டி போடுறாரு. நம்ம நாட்டு அரசியல்வாதிகளை பார்த்து பழக்கப்பட்ட அந்த ஓட்டுநர் வந்து சங்கோஜமாக ஒதுங்கினாராம். உடனே அந்த மன்னர் கைகளை பிடித்தாராம். இறைவனுக்கு முன்னால் அரசனும் ஆண்டியும் ஒன்று. ஆனால் இன்றைக்கு இந்து கோயில்கள்ல அப்படி இல்லை. நடிகர் நடிகர்கள் அரசியல்வாதிகள் வந்தால் இந்த பலிபீடத்தை கடந்து தான் போகிறாங்க. அந்த பலிபீடத்தில் அவங்க யாருங்கிற எண்ணத்தை அங்கே பலி கொடுத்துட்டு இல்லை போகணும். இல்லை, அதே செருப்போட போகிறாங்க. நான் நடிகர், நான் அரசியல்வாதி, நான் முதலமைச்சர், நான் வந்து மந்திரி, நான் வந்து எம்எல்ஏ, அந்த செருக்கோடு போகிறார்கள். அந்த செருக்கோட போகிறவங்க வெறுங்கையோடு தான் வருவாங்க. அங்கே இறைவனை எதுவுமே அங்கே அருள போகிறதில்ல. ஏன்னா நீங்கள் அந்த உண்மையான பக்தர்கள் வரிசையில் நிற்கிறவங்களுக்கு தாமதப்படுத்துறீங்க அவங்க தரிசனத்தை. நீங்கள் போகிறதுனால இப்போ திருப்பதி போன்ற இடங்கள்லாம் பிரதமர் ஜனாதிபதி வந்தால் ரெண்டு மணி நேரம் தரிசனத்தை நிறுத்தி வச்சுட்டு அவங்கள வந்து பார்த்துட்டு போகிற அளவுக்கு செய்து கொடு கொடுக்குறாங்க. அது அதிகாரம், பதவி, அது ஒரு மாயை தானே. மனித பதவியே போய் போச்சு. எல்லா பயிலும் எல்லா பதவிக்கும் அழைச்சிக்கிறான். சிவலோக பதவி, வைகுந்த பதவி வேண்டாங்கிறான். இவன் வேண்டான்னு சொன்னாலும் அந்த பதவி கண்டிப்பாக உண்டு. அந்த பதவி வந்தே போயிடும். இப்போ வய சைவம் வைணவம், சைவத்தில் வந்து என்ன போடுவாங்க, இறந்து போயிட்டா சிவலோக பதவி அடைந்தார். வைணவத்தில் இறந்து போயிட்டா வைகுந்த பதவி அடைந்தார். எனக்கு சைவமும் இல்லை வைணவமும் இல்லை, நான் கடவுள் மறுப்பாளன், இயற்கை எய்தினார் அப்படின்னு போட்டுருவாங்க. இந்த சிவலோக பதவி அடைந்தார்னா அந்த திருநீர் பூச்சு, இந்த திருநீர் சாம்பல் தான், சுடுகாட்டு சாம்பல். அது சாம்பல் எதுக்குன்னா இந்த உடம்பு சாம்பலா போக போகுது ஒரு நாளைக்கு என்பதை இந்த புத்தியில உரைக்கணும், எண்ணத்துல உரைக்கணும், அறிவுல உரைக்கணும், உணர்வுகளில் உரைக்கணுங்கிறதுனால தான் திருநீரை பூசுகிறோம். இப்போ நம்ம அந்த உணர்வோடு எல்லாம் பூசுகிறாங்களான்னா அது கிடையாது. அதே போல் வைணவத்தில் திருமண் இடுவார்கள். ஏன்னா வைணவத்தில் சைவத்தில் எரிக்கிற வழக்கம், சாம்பலாக போகுதுன்னு திருநீர் பூசுகிறோம். வைணவத்தில் புதைக்கிற வழக்கம். அப்போ அந்த சரீரமானது மண்ணோடு மண்ணாக போகுது. மண்ணுக்கு வந்தது மண்ணுக்கே போகுது. மீன் எப்படி ஒரு நீரிலேயே உயிர் வாழ்ந்து அந்த நீரிலேயே கொதிச்சு குழம்பாகுதோ அதுபோல் இந்த மனிதனாகப்பட்டவன் மண்ணிலேயே வந்து இந்த மண்ணிலேயே புதைஞ்சு போக போகிறான். அதை குறிப்பதற்காக தான் அந்த வைணவத்தில் திருநீர் இடுவது. திருமண், திருநீர் வந்து சைவத்துக்கு, வைணவத்திற்கு திருமண் இடுவது. இதெல்லாம் அந்த நமக்கு போதனை அது செய்யக்கூடிய. அதனால இந்த பலிபீடம், கொடிமரத்தை பார்த்து வணங்கி விட்டு பலிபீடத்தை வந்துட்டு அதுக்கு பிறகு வாகனம் இருக்க போகுது. சிவபெருமான்னா நந்தி இருக்க போகுது, பெருமாள்னா கருடன் இருக்க போகுது, மாரியம்மன்னா சிம்ம வாகனம் இருக்க போகுது, முருகன்னா மயில் இருக்க போகுது, விநாயகர் பெருமான்னா மூஞ்சூர் இருக்க போகுது. இவைகள் எல்லாம் வாகனங்கள். வாகனத்துக்கு ஒரு வணக்கம். இப்போ இந்த வாகனத்துக்கு செலுத்துகிற வணக்கம் தான் இந்த சிவாலயத்தில் மிகச்சிறப்பாக நடக்கும். பிரதோஷங்களை காலங்களில் அதில் தான் உட்கார்ந்து ரெண்டு பேரும் காட்சி தருவாங்க. ரெண்டு பேருமே தம்பதி சமேதராகவே அந்த உற்சவ மூர்த்தியாக அந்த வருவார்கள் அன்றைய தினம் தரிசனம். அதனால் அதுக்கு பிறகுதான் மூலவர். அந்த மூலவர்கிட்ட போகும்பொழுது நம்ம இதையெல்லாம் கடந்து அங்கே போய் நிற்கிற பொழுது நாம் நம்ம மறந்துடணும். நான் போய் என் நட்சத்திரம் இது, என்னுடைய ராசி இது, இந்த பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொன்னால் அந்த பலன் நமக்கு அது வராது. நீங்கள் எப்பயுமே அந்த திருமூலர் சொல்லுவது தான், இறைவனுக்கு போய் நீங்கள் பிரசாதம் கொடுக்கும்போது அது இறைவனுக்கு மட்டும்தான் போகுது. வெளியில உள்ள யாசிப்பவர் ஒருவருடைய பசியாற்றினால் அது ரெண்டு பேருக்கு போகுதான். பசி ஆறுகிறவர் ஒன்று, இறைவனுக்கும் போகுது, யார் மூலவரோ அவருக்கும் போகுது. ஒரு முதலாளி இப்போ இந்த வாழைப்பழம் வந்ததில் அந்த மாதிரி தினமும் தன்னுடைய தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகிட்ட அந்த ஆலயத்திற்கு வாழைத்தாறு கொடுத்து விடுவார். அந்த வாழைத்தாரை எடுத்துட்டு போகிற தொழிலாளி வழியில தானும் ஒரு பழம் சாப்பிட்டு அந்த யாசிச்சுட்டு வயசாகி உட்காந்துருக்கிறா பாருங்க, ஒரு அஞ்சாறு பேர் உட்காந்துருப்பாங்க. ஆளுக்கு ஒரு பழம் பிச்சு கொடுப்பாராம். மொத்தம் ஆறு பழம் மிஸ் ஆகிடும். அதை மீதியை கொண்டு போய் அங்கே கோயிலில் கொடுத்துருவார், குருக்கள்கிட்ட கருவறையில் வச்சிடுவார். ஒரு நாள் வந்து இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் இறைவன் கனவுலேயே வந்தாராம். கனவுல வந்த பொழுது அந்த தோட்ட முதலாளி ரொம்ப மகிழ்ந்து போய், என் கனவுல வந்துட்டீங்க, நான் தினமும் உங்களுக்கு வாழைத்தாறு கொடுத்துட்றேனே, அது வந்து உங்களுக்கு சேருதா அப்படின்னாரு. தினமும் ஆறு பழம் எனக்கு கரெக்டாக வந்துருதுன்னாரு. அந்த ஆறு யார்? அந்த சுமந்து கொண்டு போய் அந்த தொழிலாளி சாப்பிட்டானே அந்த பழமும், அங்கே பசியோடு அந்த கோயில் வாசலில் உட்கார்ந்துருந்தாங்க இல்லையா முடவர்கள் முதியவர்கள், அவர்களுக்கு கொடுத்த பழம்தான் இறைவனுடைய கணக்கில் வந்திருக்கு. அவ எது அங்கே வரவு வைக்கப்படுதுன்னு நீங்கள் பார்க்கணும். அதுதான் ஈகை, அதுதான் நம்ம செய்வது, அதுதான் தான தர்மங்கிறது, அன்னதானம்ன்றது. ஆனால் இறைவனுக்கு எது உகந்தது என்பதை உள்ளம் தட்டும் அறியும்.
ஆட்டோமேட்டிக்காக அந்த பாதையில் தான் உங்களை வந்து சிவபெருமான் கொண்டு போவார். இப்போ இதுவெல்லாம் கூட இப்போ எனக்கெல்லாம் கூட எனக்கெல்லாம் இந்த சிவலோக பதவியோ வைகுந்த பதவியோ அடைந்தால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுலேயே நான் அந்த பதவியை அடைய வேண்டியது. ஏன்னா அந்த இறைவன் நம்மளை வந்து கொஞ்சம் தள்ளி போட்டிருக்காருன்னா ஏதோ ஒரு நிலை இருக்கிறது. ஓ, இவனும் இருப்பான். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி மூணு மணி நேரங்களை கேளிக்கையில் இவன் செலவழித்தாலும் கூட ஒரே ஒரு மணி நேரம் திருவாசகங்கிறதுல ஒரு மணி நேரம் ஒதுக்குவான் நம்மளுக்காகன்னே என்னை விட்டு வச்சிருக்காருன்னு நான் நினச்சிக்கிறது உண்டு. அந்த வகையில் இன்றைய தினம் வரிக்கு வரி நம்ம சிவபுராணத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐம்பத்தோரு பதிகங்கள், ஐம்பத்தோரு பதிகங்களிலே முதல் பதிகமாக உள்ளது சிவபுராணம். இப்போ இது வந்து ட்விட்டர் காலம். ட்விட்டரில் ஒரு லைனில் போயிடணும். ஷார்ட்ஸ் அதே மாதிரி ஒரு பல்லவி நாலு வரி, சரணம் ஒரு பத்து வரி, ரெண்டாவது சரணம் ஒரு பத்து வரி. இப்போ இந்த இருபத்தி நாலு வரியெல்லாம் இப்போ யாரும் பார்க்கறது இல்லை. ஷார்ட்ஸு அந்த ஒரு வரி முப்பது செகண்டுக்குள்ளே சொல்லிட்டு போகிறது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், வரி வரியாக சிந்திக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு வரி, அவ்வளோதான், அது போதும். இப்போ நீங்கள் ஒரு காணொலி தட்டினா ரொம்ப நெடிய நேரம் அது போக போகிறதில்ல. அதனால் உங்களுக்கு அந்த சிவபுராணத்தில் திருவாசகத்தில் எந்த வரி உங்களுக்கு டவுட் வருதோ அதை மாத்திரமே நீங்கள் பார்க்கலாம். அது தனித்தனி காணொலி, அந்த வரியினுடைய தலைப்பையே வ தலைப்பாக கொடுத்துருக்குறோம். அதனால் நீங்களும் அந்த சிந்தை மகிழ வேண்டும். அதனால் இன்றைக்கு நம்ம பார்த்தக்கூடிய இப்போ சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய வரியான முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் என்பதை நம்ம உள்வாங்கிக் கொள்ளணும். அப்போ முந்தை வினை வந்து ஓயணும் அப்படின்னா சிவபெருமான சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சொல்லிக்கொண்டே என்ன, எப்படி சார் வினை ஓயும்? இப்போ நம்மளை வந்து ஒரு ட்ரெயின்காரன் தட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். அன்றைக்கு விதி சைக்கிள்காரன் தட்டிட்டு போடுவான். ஏன்? இந்த சிவநாமத்தை சொல்லுவதனால் அந்த வின வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கன்ற வரியை நம்ம கடந்து வந்தோம். அந்த வேகம்தான் ரயில் ரொம்ப வேகமாக வருது, அது மோதணுங்கிறது விதி. அதுதான் அவர் சொல்றாரு, முந்தை வினை முழுதும். அந்த முன்னாடி நான் செஞ்ச வினைக்கு ரயில் மோதணும். இந்த சிவநாமத்தை சொல்லுவதனால் ரயில் மறைஞ்சு போடுது, என்னை ஒரு சைக்கிள்காரன் தட்டிட்டு போயிடலாம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ரயில் மோதணும் நம்மளுடைய இதை உருவம் கிடைக்குமா? சத பிண்டமாக செதறி போய் கிடப்போம். ஒரு நூலு கூட மிஞ்சாது, எல்லாம் போயிடும். வேட்டி நூலு கூட மிஞ்சாது. ஆனால் இந்த ரயில் சைக்கிள்காரன் மோதுகிற போது கீழே விடலாம், இல்லை நம்ம சுதாரிக்கலாம், இல்லை மோதினவரையே தூக்கி விடலாம். அப்போ அந்த வேகம் கூறுது. அதுதான் முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான். நம்ம இந்த திருவாசகத்தை சொல்ல சொல்ல, சிவ பஞ்சாட்சரத்தை சொல்ல சொல்ல, சிவாய நமக சொல்ல சொல்ல நமக்கு அந்த வினை எல்லாம் முடிஞ்சு போயிடும். கருப்பண்ணசாமிக்கும் மாரியம்மனுக்கும் சிவனுக்கும் ஒன்று என்னன்னா, கருப்பண்ணசாமி கத்தி மேலே நின்று குறிமேடையில் கூட சொல்லிவிடுவார், நான் அந்த வேலையை முடிச்சு தரேன் அப்படின்னு எலுமிச்சம்பழம் கொடுத்து பக்தனை அனுப்புவார். அத்தனை நாளுக்குள்ளே அது முடிஞ்சிடும். மாரியம்மனும் குறிமேடையில் நின்று சொல்லி முடிக்கும். ஆனால் சிவபெருமான் எப்படி தெரியுமா, அதுவாக முடிஞ்சிடும். அப்பயே நமக்கு தெரியாது, லேட்டாக தான் தெரியும் எல்லாம் அப்பந்தான் காரணம், அவன் தான் நம்மளை முடிச்சு வச்சான், அவன் தான் நம்மளை வந்து இந்த கடன் பிரச்சனையிலேருந்து அவன் தான் மேலே நம்மளை தூக்கி விட்டான், இந்த குடும்ப பிரச்சனையிலேருந்து அவன் தான் நம்மளை காப்பாற்றி விட்டான், இந்த நோய் நொடியிலிருந்து அவன் தான் நம்மளை காப்பாற்றினாங்கிறதெல்லாம் நமக்கு லேட்டாக தெரியும். அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு நாம் வெளியிலே வந்த பிறகு அந்த பிரச்சனைகள் குறித்து அசை போடுகிற பொழுது தான் அந்த சிவபெருமானுடைய முகமே நமக்கு தெரியும். அதனால் எல்லாமே போயிடும். மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனே என்பது போல இந்த சொல்ல சொல்ல அதை சிந்தை மகிழ சொல்ல வேண்டும். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை சொல்ல சொல்ல என்ன ஆகும், முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் என்று நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்கள் இறைவனுடைய நாமாவே என்று சொல்லி செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வரியோடு நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.